உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் ஜோதியல் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றபடி இந்த கலியுக தர்மத்தின்படி நம்முடைய வினைகளை நாம் அனுபவிக்கிற பொழுது வினை போகமே ஒரு தேகம் கண்டாய் என்ற வகையிலே நம்முடைய உடலுக்கோ மனதிற்கோ ஏதாவது பிரச்சனை என்று வருகிற பொழுது அதை எப்படி தீர்த்து கொள்வது என்று நாம் நம்முடைய ஜாதகங்களை எடுத்து பார்த்து ஜோதிடத்தில் செல்கிறோம். அவர்கள் பரிகாரம் தேவை என்று சொல்கிறார்கள். இந்த பரிகாரம்தான் என்ன? இறைகளோடு இசைந்த இன்பம், இன்பத்தோடு இசைந்த வாழ்வு என்று நம்முடைய வாழ்வை இறைவனோடு பொருத்தி கொள்ள இந்த பரிகாரங்கள் பெரிய உதவியை செய்கின்றன. அந்த வகையிலே நம்முடைய திருமுறைகளிலே சொல்லப்பட்டிருக்கிற வகையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பதியங்களிலே பல பதியங்கள் நமக்கு பயன் தரும் பதியங்களாகவும் பரிகாரம் செய்கின்ற நமக்கு உதவுகின்ற பரிகாரம் அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். விதியை மதியால் வெல்லலாம் என்கிறார்களே, அது என்ன? அது என்ன மதி என்றால் அதுதான் சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை, உபாயம் இதுவே மதி என்று சொல்லப்படுகிற உபாயமாக அமைந்திருக்கிற மதி. இந்த உலகத்திலே நாம் கிரகதாசிரமம் என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த கிரகத்தாசிரமத்திலே இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இல்லற வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது வானப்பிரஸ்தத்திலே இருப்பவர்களுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் நாம் உதவ வேண்டியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் தேவை. அதுதான் இல்லறத்திலே எந்த இடர்பாடு வந்தாலும் அதை நீக்கி வைக்க இறைவனுடைய அருளை வேண்டி நாம் கேட்பது. திருஞான சம்பந்த பெருமான் ஒரு அருமையான பாடலை தருகிறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை, கண்ணில் நல்லகு தூறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ இந்த பதிகத்திலே ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்லுகிறார் திருஞானசம்பந்த பெருமான். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் என்று எப்பொழுதுமே அருளது சக்தியாகும் அறந்தனக்கு என்று அந்த அருளாகிய சக்தியோடு வீற்றிருக்கிற சிவபெருமான், அவர்கள் இருவரும் இணைந்திருக்கிற அற்புதமான தொன்மை கோலமாக அம்மையப்பன் கோலம். இந்த கோலத்தை நாம் சிந்தித்து இவர்கள் இருவரும் இருக்கின்ற ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நாம் வழிபாடு செய்கிற பொழுது, கணவன் மனைவியாக சென்று அல்லது குடும்பத்தினரோடு சென்று இந்த வழிபாட்டை நாம் நடத்துகிற பொழுது நமக்கு வருகின்ற துன்பங்கள் எங்கும் காண முடியாமல் போய்விடுகின்றன. கலியிலே இந்த துன்பம் என்பது உண்டு. கலவு கல்மஷ சித்தானாம் என்று சொல்லபடி ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு தர்மம் என்று நாம் சொல்லுகிறோமே, அந்த வகையிலே இந்த கலியுகத்திலே துன்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கலி என்று சொன்னாலேயே துன்பம் என்று பொருள் உண்டு. அப்படி இந்த கலியுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கலியிலே வரக்கூடிய இந்த துன்பங்களை போக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது நம்முடைய வினைகளுடைய பயனாகிய தாக்கத்தை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக அம்மையப்பனாக இருக்கின்ற அல்லது கணவன் மனைவியாக இருக்கின்ற ஒரு அற்புதமான திருக்கோலத்தில் இருக்கின்ற சிவபெருமான் பார்வதி வணங்குவது என்பது ஒரு அருமையான நெறியாக இருக்கிறது. அகத்திய பெருமான் இந்த திருமண கோலத்தை எப்பொழுதும் நாம் காண வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனை வேண்டி பொதிகையிலே தான் பெற்ற அந்த காட்சி, புதிய மலை ஓரத்திலே தான் பெற்ற அந்த அற்புதமான காட்சி எல்லோரும் காண வேண்டும் என்று அங்கங்கே ஆலயங்களை அமைத்திருக்கிறார். அதைத்தான் நாம் அகத்தீஸ்வர ஆலயம் என்று சொல்கிறோம். அகத்து ஈஸ்வரன் சொன்னால் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே எப்பொழுதும் இருக்கிற ஈஸ்வரன் என்று பொருள். அகத்தியர் அமைத்திருக்கிற ஆலயங்களிலே எழுந்தருளிருக்கிற ஈசன் என்று ஒரு பொருள். இப்படி அந்த ஈசனை வழிபடுவதனாலே நம்முடைய இல்லறமானது நல்லறமாக செழித்து நிற்கிறது. திருஞானசம்பந்த பெருமானை தன்னுடைய மனைவியோடு இறைவனிடத்தில் ஐக்கியமாகிற பொழுது நமக்கு சொன்ன அற்புதமான செய்தி இது. நமசிவாய என்கிற நாமத்தை சொல்லி எப்பொழுதுமே நீங்கள் இறைவன் இறைவியாக இருக்கிற அந்த திருக்கோலத்தை வழிபட்டு வந்தீர்களானால் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். அங்கே பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே என்று சொல்லுகிற பொழுது கைலாயத்திலே ஒரு அற்புதமான காட்சி இறைவன் தந்து கொண்டிருக்கிறானே பார்வதியோடு, அந்த காட்சி நாம் காணுகின்ற ஒரு பேர் அனுபவத்தையும் அங்கே தருகிறார். நல்ல வண்ணம் வாழலாம், கண்ணில் நல்லதொரு காட்சியை காணலாம், இறைவன் இறைவி இருந்த வகையிலே நாமும் இருக்கலாம் என்று பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையை முறையாக அமைத்துக் கொள்வதற்கும் இது பேருதவியாக இருக்கிறது. இந்த பதிகத்தை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் பாடி வந்தோமானால் அந்த வாரம் என்பது மாத்திரமல்ல, நாம் வாழ்கின்ற அந்த இல்லற வாழ்வினுடைய காலம் முழுவதும் இறைவன் நமக்கு பேரருள் புரிகிறான். நாம் ஆலயத்திற்கு செல்லுகிற பொழுது நாம் நந்தியம்பெருமானை வழிபடுகிறோம். நந்தியம்பெருமானை வழிபட்டுத்தான் பிறகு நேராக அவர் பார்த்து கொன்ற பதியாகிய இறைவனை பார்க்கிறோம். பசுவாகிய ஜீவாத்மா பதியாக இந்த இறைவனை நாம் அடைவதற்கு பாசம் என்பது தடையாக இருக்கிறது அல்லவா? அந்த தடையை நீக்கி பசுவாக இருக்கிற நாம் பதியாக அந்த இருக்கிற இறைவனை அடைவதற்கு ஒரு பேர் அருளை புரிந்து இறைவன் நமக்கு அற்புதமான காட்சியும் வரத்தையும் தருகிறான் என்பதையும் இந்த பதிகத்திலே நாம் பார்க்கலாம். இந்த பதிகத்தை நிறைவு செய்கிற பொழுது திருஞானசம்பந்த பெருமான் திருக்கடை காப்பு என்று தன்னுடைய அருளதிகாரத்தை அங்கே வைக்கிற பொழுது இறைவன் நமக்காக நாம் வர வேண்டும் என்பதற்காக ஆலயத்திலே காத்திருக்கிறான். அவன் தருகின்ற அந்த அருளை வாங்கி நமக்கு தருவதற்காக அங்கே அம்பிகை இருக்கிறாள். இப்படி இறைவனும் அம்பிகையும் இருக்கிற பொழுது நாம் இந்த பேரருளை வெகு எளிதாக பெற்றுவிடலாம். சிவாலயங்களுக்கு நாம் சென்றோமானால் இறைவன் கிழக்கு நோக்கி இருப்பான், அம்பிகை அவருடைய இடது பாகத்திலே தெற்கு நோக்கி இருப்பாள் என்று சொல்வார்கள். இதனுடைய அடிப்படை தத்துவம் என்று சொன்னால், கிழக்கு நோக்கி இறைவன் நம்மை வா என்று அழைக்கிறான். அறிவல்லின் வரவு என்று வந்தாயிரம் திருக்குறிப்பு என்று அங்கே ஒரு அழைப்பு வருகிறது. தெற்கு நோக்கி இருக்கிற அம்பாள் ஞானாம்பியாக இருந்து கொண்டு நமக்கு ஞானம் வர வேண்டும், ஞானம் வந்தார்பின் நமக்கு இது வேண்டும் என்று பாரதியார் சொல்வது போல ஞானம்தான் நமக்கு தேவை. இந்த ஞானம் என்பது என்ன? இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்வது என்பதுதான் இந்த ஞானம் என்று ஆகிறது. அப்படி அந்த ஞானத்தை பெற்று இல்லற வாழ்க்கையிலே சிறந்து இறைவனுடைய பேரருளை புரிவதற்கு மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்கிற பதிகம் பெரிதும் உதவியாக இருக்கிறது.